இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஆய்வாளராக கருதப்படுபவர் ரோமிலா தாப்பர் என்ற ஒரு அம்மையார். இன்று வாழுகின்ற ஒரு நம்மிடையே வாழுகின்ற அறிஞர்களிலே மிகச்சிறந்த அறிஞர். அவர் தன்னுடைய ஆய்வுகளிலே பல சமஸ்கிருத சொற்களின் மூல வேர் சொற்கள் தமிழிலே இருக்கின்றன. வேறு எந்த மொழியிலும் இருப்பதாக தேடி தேடி களைத்தவர்கள் கடைசியிலே தமிழிலே அந்த மூலச் சொற்களை எல்லாம் கண்டறிந்தார்கள். எனவே அவையெல்லாம் திராவிட சொற்களாக இருக்க முடியும் வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். அதுபோல தமிழ்நாட்டைச் சேர்ந்த தேப்போ மீனாட்சி சுந்தரனார் என்பவர் மிகச்சிறந்த மொழியியல் அறிஞர். அவரும் தன்னுடைய ஆய்வுகளை பர்ரோ, எமனோ போன்ற மேலை நாட்டு அறிஞர்களின் ஆய்வுகளோடு ஒப்பிட்டு தமிழினுடைய மூலச் சொற்கள், வேர் சொற்கள், பல நூற்றுக்கணக்கான சொற்கள் இன்றைய சமஸ்கிருதத்திலே இருக்கின்றன. எனவே சமஸ்கிருதத்திற்கே வேர் சொற்களை கொடுத்த ஒரு மொழி மிக தொன்மையான மொழி என்று தமிழை அவர் குறிப்பிடுகிறார். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் மதுரையில் கிபி நானூற்றி எழுபதில் வஜ்ரநந்தி என்ற ஒரு சமணத்துறவி திரமிள சங்கம் என்று ஒரு சங்கத்தை நடத்தினார் என்ற ஒரு குறிப்பு இருக்கிறது. எனவே அவர் தமிழ் சங்கம் என்பதைத்தான் திரமிள சங்கம் என்ற பெயராலே நடத்தினார் என்று நாம் கருதுகிறோம். அது தவிர கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலே பிறந்த ஆதிசங்கரர், அவர் கேரளாவிலே காலடி என்ற இடத்திலே பிறந்ததாக நாம் அறிகிறோம். அவர் பிறந்த இந்த காலடி என்ற ஊரிலே அவருடைய பெயரால் ஒரு அருங்காட்சியகம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலே அவர் கிபி எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டிலே பிறந்ததாக ஒரு குறிப்பு இருக்கிறது. எனவே எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டிலே பிறந்து ஆதி ச சங்கரர் என்று பெயர் பெற்ற அத்வைதம் என்ற ஒரு தத்துவத்தை கொடுத்த அவர் திராவிட சிசு என்று ஒரு சொல்லை பயன்படுத்துகிறார். திருஞான சம்பந்தரை குறிப்பதற்காக திராவிட சிசு என்று சொன்னதாக சொல்லுவார்கள். ஆனால் வேறு சிலர் அவரை திருஞான சம்பந்தரை சொல்லவில்லை, ஆதிசங்கரரே திராவிட சிசு என்று தன்னை சொல்லிக்கொண்டார். அவர் சௌந்தரிய லகரி என்ற ஒரு நூலிலே இந்த சொல்லை குறிப்பிடுகிறார் என்று சொல்லுவார்கள். நமக்கு பிரச்சனை திராவிட சிசு யார் என்பதல்ல. திராவிடம் என்ற சொல்லை கிபி ஒன்பதாம் நூற்றாண்டிலே ஆதிசங்கரர் பயன்படுத்தியிருக்கிறார். எனவே அது மற்றவர்கள் கருதுவது போல இன்றைய நேற்று பயன்படுத்திய சொல் அல்ல.